வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இந்தியா, மியான்மர், தஜிகிஸ்தான் நாடுகளில் ஒரு மணி நேரத்தில் 4 முறை நிலநடுக்கம். இமாச்சல பிரதேசம் மாண்டி பகுதியில் ரிக்டரில் 3.4 அளவில் நிலநடுக்கம். ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட மத்திய ஐரோப்பிய நாடுகளில் பரவும் புதிய வைரஸ். ஆயிரக்கணக்கில் கால்நடைகள் பலியானதால் நாடுகளுக்கு இடையே எல்லைகளுக்கு சீல் வைப்பு. நம்மாழ்வார் விருது பெற்ற நாமக்கல் குமரேசன் அவர்களுக்கு நாமக்கல் மக்களவை MP VS Madheswaran அவர்கள் பாராட்டு. திருச்செங்கோடு ஒன்றியம் மொளசி பகுதி மக்கள் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து தங்கள் பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசித்தனர். திருச்செங்கோடு நகராட்சி CHB colony மற்றும் மொளசி பகுதியைச் சார்ந்தவர்கள் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியில் இணைந்தனர். அவர்களுக்கு ER Eswaran MLA அவர்கள் கட்சி துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். திருச்செங்கோடு நகராட்சி 1வது வார்டு சீதாராம்பாளையம் ஜெயக்குமார் அவர்கள் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியில் இணைந்தார். திருச்செங்கோடு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் சங்க புதிய நிர்வாகிகள் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் PRD Paranthaman அவர்களின் முன்னிலையில் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். நாமக்கல் கோஸ்டல் ரெசிடென்சி சிந்து மஹாலில் நடைபெற்ற பண்ணை என்கிற செந்தில்குமார் எழுதிய வழிப்போக்கன் நூல் வெளியீட்டு விழாவில் ER Eswaran BE MLA அவர்கள் சிறப்புரையாற்றி நூல் வெளியிட நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் நூலை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றினார். KMDK Krishnagiri மேற்கு மாவட்ட பொருளாளர் ரவி அவர்களின் அலுவலகத்தில் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களது பொட்டணம் வீட்டில் எதிர்பாராத விதமாக தீப்பற்றியதை அடுத்து ER Eswaran MLA அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களது தாயாரின் உடல்நலம் குறித்தும் விபத்து ஏற்பட்ட விதம் குறித்தும் கேட்டறிந்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.